nehru அவர்கள் பார்த்தா அதுக்கு ஆப்போசிட். ரவி சாஃப்டாக பேசுவார். nehru அவர்கள் அவர் பேசுகின்ற பே ஆக இதுக்கெல்லாம் இவர் ஹார்ட்டாக இருப்பார் nehru அவர்கள். ஆனால் ramajayam அவர்கள் எல்லாருக்கும் பாஸாக இருப்பார். ramajayam எல்லாருக்கும் பாஸாக எம்டியாக எல்லோரும் எளிய இங்கே சாதாரண தொண்டர்களெல்லாம் எம்டி எம்டி என்று அழைக்க செல்லமாக அழைத்து அவர் எல்லோருக்கும் நல்லவராக எல்லோருக்கும் வல்லவராக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அதான் ஒரே குடும்பத்தில் பாருங்க. அதான் ரவி நல்லா படித்தா படிச்சுட்டு அவர் தொழில்துறையில் போயிட்டார். nehru அவர்கள் படித்து விட்டு வியாபாரம், மிளகாய் வியாபாரம் பண்ணி, அப்புறம் போர் ட்ரில் வியாபாரம் பண்ணி, ட்ரில் போர் போட்டு ஆக இந்த அரசியலுக்கு வந்து விட்டார். அரசியலில் வந்து திருச்சியில் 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 கொட்டா ச ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் அது மத்திய மாவட்டம் திருச்சியில் வந்து மத்தியமாக இருக்குது, மாநிலத்துக்கு மத்தியமாக இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் நல்ல அரசியலை செல்வாக்காக கொண்டு செல்வதற்கு பின் பலமாக ramajayam அவர்கள் இருந்தார்கள். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். ஆக திருச்சியை மா இந்த மாவட்டத்துக்கு மாவட்டத்து கட்சிக்காரில் ஆக இப்போ வந்து நம்ம ஆளுங்கட்சி ஆகிட்டோம், எல்லாம் ஆகிட்டோம். எதிரி ஆண்டு எதிர்கட்சியாக இருக்கும்போது பத்தாண்டு காலம் என்ன, கடந்த பத்தாண்டு காலம், அதுக்கு முன்பு நடந்த பதிமூன்று ஆண்டு காலம், அதுக்கு முன்பு பதிமூன்று ஆண்டு காலம், கடந்த ஆண்டு பத்தாண்டு காலம், அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் இந்த திருச்சியை மன்னராக இந்த குடும்பம் அங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த க குடும்பம் குடும்பம் வளர வளர கழகம் இந்த மாவட்டத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த மாநில கூட்டமாக இருந்தாலும் மாநில மாநாடாக இருந்தாலும் திருச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு திருச்சியிலே வெற்றிகரமாக நடத்துவதற்கு இந்த தொண்டர்களை அரவணைத்து செல்கின்ற இந்த குடும்பம் இருந்த காரணத்தால் தான் இந்த பகுதி செல்வாக்குள்ளாக இன்றும் திராவிட முன்னேற்ற கழக கோட்டையாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு ramajayam ஒருவர். ramajayam அவர் நிழல் போல உள்ளவர். அவர் சீனில் வரமாட்டார். ramajayam பொறுத்தவரை சீனில் வரமாட்டார். ஆனால் சீனுக்கு அங்கே பின்னால் இருந்து இயக்குவ சக்தியாக அங்கே அவர் வளர்ந்த காரணத்தால் தான் அவர் எதிரி இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்றால் மூலமாக மூல வேறாக இருக்கின்ற ராமஜெயத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்த காரணத்தால் தான் இங்கே அந்த வளர்ச்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சியை அடக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நடந்தவை ஆகும். நாங்கள் அந்த சட்டத்துக்குள்ளே இப்போ இந்த விதத்துக்குள்ளே செல்ல முடியல.
ஏன்னா இந்த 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 தினம் இந்த கல்லூரி இந்த கல்லூரி வளாகம், இந்த வளாகத்தில் nehru பேசுவார், கத்துவார், ஒன்று செய்வார், ஒரு மருங்க அப்படி போயிட்டு இருப்பார். ஆனால் இது போல ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களை ramajayam அவர்கள் அவர் இந்த பகுதியிலே செய்த, இது அவர் போட்ட இடம், அவர் கால் ஊன்றிய இடம். இது கல்லூரியாக வளர்ந்து இது ஒரு விளையாட்டு மைதானமாக இருந்து இது இப்போ பள்ளி வளாகமாக மாறி இருக்கிறது. ஆக இந்த வளாகம் இது ஒரு சிம்பிள் சின்ன, அது ராமஜெயத்துடைய உழைப்பு. ஆக அதை போற்றுகின்ற வகையில் மறு வெளியிட்ட அவருடைய புத்தகத்தை, அவருடைய வாழ்நாள் ப சாதனைகள்லாம் ஒரு புத்தகமாக வெளியிட்டு இது மறு வெளியீடாக இந்த புத்தகம் வெளியீடு வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த அண்ணன் nehru அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே புத்தகத்தை வெளியிட்டு இங்கே உரையாற்ற இருக்கின்ற நம்முடைய பெரியவர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஐ ஐபி அவர்களுக்கும் பெரியசாமி அவர்களுக்கும் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு நல்லா பேசுகின்ற எப்படி பேச வேண்டும் என்றதை ராஜா அவர்கள் சொல்ல வேண்டும். ராஜா அவர்கள் வந்திருக்கிறார்கள். முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றக்கூடியவர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர். ஆக இந்த நிகழ்ச்சி எனக்கு முன்பாக பேசி அமர்ந்துள்ள உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள் வைரமணி காடுவெட்டி, மய வைரமணி காடுவெட்டி, ஆக மாநகர மேயர் அன்பு, ஆக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆக கவிதை பித்தன் இங்கே உரையாற்றி இருக்கின்றார்கள். ஆக சம்மந்தியும் இங்கே வந்திருக்கிறார்கள், சம்மந்தியும் வந்திருக்கின்றார்கள், மச்சானும் வந்திருக்கிறார்கள். ஆக எல்லோரும் குடும்பமாக இந்த குடும்பம் வாங்கி இங்கே விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக இங்கே அவருடைய இந்த காலை நிகழ்ச்சி எப்போ காலையில் கூட்டம் கூட்டம்னாவே ரொம்ப கஷ்டம். இந்த நாள் அது ஆளுங்கட்சி ஆகி போய் கூட்டம் கூட்டம்னா இன்னும் கஷ்டம். எதிர்கட்சியாக இருக்கும் போனால் வேகமாக வருவான். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கொஞ்சம் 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 ஸ்பீடு கம்மியாக தான் வருவான். இருந்தாலும் இந்த அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கும்பொழுது ராமஜெயத்துக்கு ராமஜெயத்துடைய பிறந்த நாளை நாம் மகன் இங்கே நன்றி தெரிவிக்கின்ற நாளாக கொண்டாட வேண்டும் என்ற உணர்வில் வருகை தந்துள்ள கழக தொண்டர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ramajayam வந்து சொல்ல அன்றைக்கு அங்கே மரியாதைக்குரிய nehru அவர்கள் ராமஜெயத்தை நினைத்தார்னா அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருப்பார். மீசை தான் பெருசு, மீசை தான் பெருசு, ஆனால் மனசு கோழை. ஏன்னா தம்பி அந்த அளவுக்கு தம்பி மீது பாசம் வைத்து ராமஜெயத்தை எடுத்து ஒவ்வொரு பொருளையும் அவர் பார்க்கல. ஏன்னா அவரை கூட இது நான் கட்டாத பொண்டாட்டி, இப்போ அவருக்கு நான் கட்டாத பொண்டாட்டியாக இருக்கேன் பார். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் இவங்களை இப்போ இவங்க இவங்க மனைவி ஐம்பது வருஷம் வாழ்ந்துருப்பாங்க. அப்போ நான் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் அவர் கூடயே பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆக எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த அம்மா, கட்டிய மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நம்ம தான் தெரியுங்க. ஆக அந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு குணம் கொண்ட nehru அவர்கள் கத்திட்டு போவார். ஆனால் அவர் கடந்த காலத்தில் போய் இப்போ வடநாட்டில் போய் ட்ரிக்கு போர் போட்டு தண்ணியை கண்டுபிடிக்கின்ற வேளையில் அண்ணன் தம்பிகள் அங்கே மகாராஷ்டிரா ஏழு எட்டு, இன்னும் சொல்லப்போனால் ராமஜெயத்துக்கு ஏழு எட்டு பாஷைகள் தெரியும், ஏழு எட்டு அங்கே இப்போ இப்போ மொழிகள் தெரியும். வெளி அயல் நாடு சென்று அவர் அங்கே சுரங்கத்தை கண்டுபிடித்து சுரங்க பணியாற்றுன்னு சொல்லப்போனால் இப்போயே காசு நிறையா இருக்குது. இந்த காசு இன்னும் ramajayam இருந்தாலும் இன்னும் காசு நிறையா கொட்டும். அந்த அளவுக்கு உழைப்பு, எதை பார்த்தாலும் உழைப்பு உழைப்பு உழைப்பு. யார் செய்தாலும் யார் கே யார் உதவி என்று கேட்டாலும் எந்த தகராறாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் முன்னின்று பணியாற்றக்கூடியவர்கள். இப்போல்லாம் அது கொண்ட அது வேறு ஆட்கள் இப்போ கிடையாது. காப்பாற்றுகிறதை காப்பா காப்பாற்றுகின்ற தன்னை காப்பாற்றிட்ட போதுங்கிற உணர்வு இப்போ இருக்கிறது. மற்றவனை காப்பாற்ற வேண்டும், தொண்டனை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அவர் ராமஜெயத்தின் இந்த காரணத்தால் தான் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டது. இந்த நிலை ஏற்பட்டது என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் மற்றவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற குரல் கொடுத்த குரல் கொடுத்தது. ஆக எந்த தேர்தலாக இருந்தாலும் இடைத்தேர்தலாக இருந்தாலும் எந்த தேர்தலாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக அதற்கு எதிரிக்கு சொப்பனமாக இதே ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது இதே ஜெயலலிதா அவர்கள் இங்கே தேர்தல் நேரத்தை வரும்போது தனிப்பட்ட நபரை பேர் சொல்லி எச்சரித்த காட்சி ராமஜெயத்தை கடுமையாக அவருடைய கூட்டத்திலே கடுமையாக எச்சரிக்கிறார் என்றால் அவருடைய பணியை முடக்க வேண்டும். அவருடைய பணியை முடக்கினால்தான் இன்றைக்கு admk வெற்றி பெறும் என்ற நிலையை உணர்ந்துதான் ஜெயலலிதா அவர்கள் அன்றைய தினம் ராமஜெயத்தை பொது இடத்திலே மிரட்டினார்கள். அதிகார பலத்துடன் அங்கே பொது இடத்திலே அவர் பெயரை சொல்லி அவர் அங்கே தாக்குதல் அளித்தார்கள். இது நாடறிந்த உண்மை. அத்தகைய ஒரு மையமாக சென்னை தமிழ்நாட்டுக்கு ஒரு மையப்பகுதி திருச்சி. இந்த திருச்சியை நாம் அவர் கைப்பற்ற வேண்டும் என்ற உணர்வுடன் admk ஜெயலலிதா இருந்தார். அதற்கு இடையூறாக நம்முடைய ramajayam இருந்தால் அவர் அழிக்கப்பட வேண்டும் என்ற உணர்வில் ஜெயலலிதா பணியாற்றினார்கள்.
ஆக அத்தகைய ஒரு கல் நல்ல ஒரு எல்லோருக்கும் உதவி செய்கின்ற மனப்பான்மை பெற்றுள்ள ramajayam கல்வியாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, எதையும் தன் தான் தான் என்ற உணர்வுடன் முதன்மையாக செய்யக்கூடிய ramajayam பண்பு தான் இந்த எல்லோர் மனதிலும் அவர் எம்டியாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் nehru பேசுவார், nehru சாப்பாடு போடுவார், எல்லாம் சோறு போடுவார், ஆனால் துட்டு கொடுக்க மாட்டார். துட்டை மட்டும் கொடுக்க மாட்டார், அதில் மட்டும் கஞ்சான். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? காசு விஷயத்தில் காசு விஷயத்தில் nehru அவர்கள் தாராளம் கிடையாது. சோறு போடுவார், சோறு போட்டு சாப்பிடுவார் தவிர காசை மட்டும் இறக்க மாட்டார். ஆனால் ramajayam காசெல்லாம் இழப்பார், எல்லோருக்கும் பணத்தை அளி வள்ளலாக. இவரை நான் வள்ளல் சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இவர் கஞ்சன், மகா கஞ்சன், மகா கஞ்சன். ஆனால் ஆனால் இப்போ இப்போ ramajayam நல்ல தாராளமாக வள்ளலாக, கொடை வள்ளலாக, இந்த புத்தகத்திலேயே எச்சரிப்பட்டிருக்கு, கொடை வள்ளலாக இந்த புத்தகம் எழுதிய ஆசிரியரை அவர் வளர்த்து ஆளாக்கிய இந்த அவர் நன்றிக்கடனாக இந்த புத்தகத்தை எழுதுகிறார் என்றால் அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை காப்பாற்றியிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பனையும் குடும்பத்தையும் தன்னுடைய குடும்பம் போல உணர்வுடன் அவர் பணியாற்றி கொண்டு வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அவர் அவருடைய புத்தகம் ஒரு நாமக்கல் நமக்கெல்லாம் ஒரு பாடமாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. இது எல்லோரும் படிக்க வேண்டும். எல்லோரும் அந்த கருத்தினை ஆழத்தை அறிந்து கொண்டு வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எல்லோருக்கும் நல்லவராக, எல்லோரும் மதிக்கக்கூடியவராக, எல்லோருக்கும் வள்ளலாக, எல்லோரும் காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியாக வாழ்ந்து மறைந்திருக்கின்ற அவருடைய ராமஜெயத்துடைய பிறந்த நாளில் இந்த மறு வெளியீடு ஒரு புத்தகம், இதை எல்லோரும் படித்து நல்ல அதே போல செயலாற்ற வேண்டும் என்ற உறுதி ஏற்கின்ற நாளாக இருக்க வேண்டும் என்று நேரத்தில் கூறி வாழ்த்தை கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உரையை வழங்கிய மாண்புமிகு அமைச்சருக்கு இதய நன்றி. அடுத்ததாக கழக துணை பொதுச் செயலாளர், திமுக மக்களவை கொறடா நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர், மேனாள் மத்திய அமைச்சர் ராஜா அவர்களை.